நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது லக்ஷ்மி, மகாலட்சுமி தாயார், முருகப்பெருமான், சுக்கிர பகவான் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாளாகவே பார்க்கப்படுது. அந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை செய்து நம் வாழ்வில் செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ள ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தெய்வத்திற்குரிய கிழமையாக பார் பார்க்கப்படுது. வாரத்தின் மற்ற நாட்களில் பூஜை செய்யலைனா கூட வெள்ளிக்கிழமையில் பல பேர் தங்கள் வீட்டுகளில் பூஜை செய்வது ரொம்பவே வழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைப்பிடித்து வந்தோன்னா மகாலட்சுமி தாயாரிடம் சுக்கிர பகவானின் ஆசிர்வாதத்தை ஒருங்கே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாரத்தில் இருக்கும் ஆறு நாட்களில் வீட்டில் விளக்கு ஏற்றாவிட்டாலும் கூட வெள்ளிக்கிழமை மட்டுமாவது வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இறை அருள் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமையில் குளிக்கும் தண்ணீரில் எந்த ஒரு விஷயத்தை போட்டு நம்ம குளிப்பதன் மூலம் வாழ்வில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வீட்டை சுத்தம் செய்வது, விரதம் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது, வீட்டில் சாம்பிராணி போடுவது, தெய்வீக மனத்தை கமழ செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலும் காலம் காலமாக செய்து வரும் ஒரு வழிபாடாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு அற்புதமான நாளில் அதிகாலையில் எழுந்து குளிக்கும் பொழுது நம்ம குளிக்கும் தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பை கரைத்து விட்டு அந்த தண்ணீரில் நம்ம குளிப்பது அப்படிங்கிறது ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம ம மனதிற்குள்ளும் உடலுக்குள்ளும் கொண்டு வரும். பாசிட்டிவ் வைப்ரேஷனோட துவங்கும் அந்த நாள், அந்த நாள் முழுவதும் மட்டுமல்ல, வரும் நாட்கள் எல்லாமே நமக்கு செல்வத்தை அதிகரிக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை நிரம்ப செய்யும் ஒரு நாளாகவே பார்க்கப்படுது. நம்ம மனதில் இருக்கும் நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டு பாசிட்டிவ் எண்ணங்கள் நிறைந்த ஒரு நாளாகவே அந்த நாள் இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம மனசுக்குள்ளேயும் நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்துட்டுனாலே அடுத்தடுத்து என்னென்ன வெற்றிகள், என்னென்ன விஷயங்கள் செய்து அந்த வெற்றியை நம்வசம் ஆக்கி கொள்ளலாம், செல்வத்தை அதிகரித்து கொள்ளலாம், பணத்தை எப்படி சே சேர்க்கலாம், எப்படி ஈர்க்கலாம், இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நம் மனதிற்குள் தோன்றும். அந்த அற்புதமான அந்த விஷயத்தை நம்ம மனதிற்குள் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம குளிக்கிற தண்ணீரில் கொஞ்சமாக மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்ததான மகாலட்சுமி தோன்றியதன் அந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து அதை குளிப்பதன் மூலம் நம் உடம்பிலும் நம் மனதிலும் ஒரு புத்துணர்ச்சி பிறப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை செய்து நம் வாழ்வில் பல மாற்றங்களை கண்டு கொண்டு செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டிங்கன்னா உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து என்ன விதமான பதிவுகளை போடணும் அப்படிங்கிற ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும். உங்கள் கமெண்ட்ஸுக்காக நான் காத்துட்ருக்கேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.